கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய் ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம் ரிஷபத்தில் நான்கு கிரகங்கள் சூரியன் குரு புதன் சுக்ரன் கேது பகவான் கன்னியிலையும் கும்பத்தில் சனி பகவான் ராகுபகவான் மீனத்திலையும் இருக்க இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடகராசி வரலும் போகிறார் இந்த நான்கு ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் நான்கு ராசிகள் பிரயாணிக்கிறார் இந்த வாரத்தில் பார்த்த கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை மாற்றங்கள் எதுவும் இல்லை இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது இந்த வாரத்தினுடைய கடைசியில் அதாவது ஒன்பதாம் தேதி அன்னிக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெறப் போகிறார் அதாவது ரிஷபத்திலிருந்து மிதனத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் மூணாம் தேதி திங்கக்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம் இந்த மூணாம் தேதி எண்ணிக்கை வாஸ்து புருஷன் கண் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்போது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுண்டு இந்த டைம் போட்டிருக்கோம் ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் இருந்து ஒன்றரை மணி நேரம் அதாவது பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் காஸ்து புருஷன் விழிச்சிருக்கார் நாலாம் தேதி என்றைக்கு பிரதோஷ காலம் சாயந்திரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்பவும் முக்கியம் எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும் எல்லாவித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம் பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரணும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சிட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவா தீபாராதனையை சேவிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேவிரை பிரதோஷமாக இருக்கு அதனால எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும் வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும் பிணி அகல வேண்டும் தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் இந்த மாதிரி வேண்டி இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் ஆறாம் தேதி வந்து அமாவாசை மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் தாய் தகப்பனார் பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும் சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்கு இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரும் தண்ணி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம் வெளி ஊர் வலி தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்தி கீரை கட்டு ஒரு பசுமாட்டு கொடுத்துட்டு வாங்கும் இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின்னு நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சாலும் பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்கு உண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம் மேஷம் அஸ்வினி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று வாரத்தில் பெரிய ஏற்றம் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி உண்டாகும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இவ்வளோனால ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருக்கும் என்னென்னா பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ராகுவோட சம்பந்தத்தில் இருந்ததுனால் என்னடா இது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குமே இருந்துகிட்டே இருக்குமே என்ற ஒரு பயம் இருக்கும் இப்போ அந்த பயமே இல்லாமல் வெற்றியின் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் ரெண்டாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார் தனகாரகனான காரகனான சுக்கரனும் தனஸ்தான அதிபதியான அதாவது தனஸ்தான அதிபதியான சுக்ரனும் தனக்காரகனான குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சூரியனோட அஞ்சாம் அதிபதியான சூரியனும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா புதனும் உங்களுடைய ராசியில் இருக்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் புதிய முயற்சிகள் புதிய வேலையை உங்களுக்கு கொடுப்பார் அதை தவிர பார்த்தாலே ஏன்னால் புதுசாக நீங்கள் எதுவும் பண்ணும் பொழுது வந்து அதில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் சிறு சிறு த தடங்கல்கள் இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்தில் பணவரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் பார்த்தேன்னா அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் ஏன்னா குருவே வந்து தொ தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை இடத்தப்பாகிற பதினொன்றாம் இடத்தில் பதினொன்றாம் அதிபதியும் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் அதனால் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் மருத்துவம் சம்பந்தப்பட்டதோ இல்லை இரும்பு சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங் கான்ட்ராக்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் சமய கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் பிளட் அதாவது பிளட் டொனேஷன் இது பண்றது பிளட் பேங்க் வச்சுருக்கிறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாட்டிலிருந்து அந்நிய அதாவது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த என்ன சொல்கிறது அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் மூணாம் தேதியிலிருந்து நாலாந்தேதி கா மாலை ஒரு நா நாலாம் தேதி காலை ஒரு நாலே கால் மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து சந்திர மங்கள யோகம் அமையிறது மங்கள யோகம்னா புதிய வீடு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதை தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிற அது அஞ்சா அதாவது ஏழாம் தேதி மா காலை ஒரு ஒம்போதே கால் மணி வரலம் இருக்கார் ஏழாம் தேதி கார்த்தாலும் ஒரு ஒம்போது ஒம்போதே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது சந்திரபகவான் மேஷராசியில் அஞ்சாந்தேதி வரலும் இருக்கார் அஞ்சாந்தேதி காலை ஒரு நாலேகால் மணி வரலும் இருக்கார் அதற்கு பிறகு அவர் வந்து ரிஷபராசிக்கு போகிறார் அதாவது ரெண்டாம் இடத்துக்கு போகிற அஞ்சு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இது மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலு அஞ்சு அதிபதிகள் இருக்கக்கூடிய காலகட்டம் மூணு நாலு அஞ்சு ஆறு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அந்த ஒரு ஹாஃப் ஆஃப் த இது ஃபுல்லுமே வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் எல்லாரையும் பேச்சில் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது மூணாம் இடம்னு சொல்லக்கூடியது மிதுனத்துக்கு போகிறார் இது வந்து ஏழாம் தேதிக்கு ஆர்த்தால ஒரு ஒன்பதே கால் மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாளை முக்கால் வலி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய தாயின் உடலில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானை சனி பகவான் பார்க்குறார் இருந்தாலும் வேகம் அதிகமாக இருக்கும் வண்டி வாகனம் ஓட்டும் போது ஜாகிரதையாக ஓட்டுறது நல்லது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாலே முக்கால் மணியிலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு ஒன்றே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்த நாலாம் அதிபதி நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய்ட்டு வாங்க வேணால் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்ற போயிருக்கிறது பெரிய விசேஷம் பவழம் மாலை வந்து முருகனுக்கு போட முடிஞ்சதுன்னா போடுங்க பவழம் வந்து ஒரு மோதிரம் வாங்கி போட்டுக்கோங்க அதை தவிர உங்களால் முடிஞ்சதுன்னா தோரம் பருப்பு தானம் கொடுக்குங்க இதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக வெற்றியை தேடி கொடுக்கும் கடவுள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்